அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை ஜங்ஷன் பார்க்கு மற்றும் குளம் மிக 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 அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர் சுற்றி பாருங்கள், அனைத்தும் பெரிய பெரிய தனி வீடுகள். இந்த இடத்தில் மிக அருமையான இடம் விற்பனை. நார்த் ஃபேஸிங், முப்பத்தி ஆறு அடி அகலம், ஐம்பது அடி நீளம். வாடிக்கையாளர்களே, முப்பத்தி ஆறு அடி அகலம், நீளம் ஐம்பது அடி மட்டுமே. ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். மிக அருமையான இடம் விற்பனை. சதுரடி விலை மிக குறைந்த விலை ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. அனைத்துமே தனித்தனி வீடுகள், அனைத்துமே புது வீடுகள். உடனடியாக பெரிய பங்களா மாடல் வீடு கட்டுவதற்கு தகுந்த இடம். வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த இடத்தை முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, இந்த வீ ஒவ்வொரு வீட்டையும் பாருங்கள். மெயின் ரோட்டிலிருந்து மிக அருகில் தான் நாம் இருக்கின்றோம். அனைத்துமே புது புது வீடுகள், அனைத்துமே நன்றாக இருக்கின்றது. இந்த ரோட்டிலே சூப்பர் இடம் விற்பனை. நகரின் பெயர் அன்னை மூகாம்பிகை நகர், ஒன்றாவது தெரு. வாடிக்கையாளர்களே, சூப்பராக இருக்கின்றது இடம். இந்த வீட்டை பாருங்கள், கலரை பாருங்கள், சூப்பராக இருக்கின்றது.
நம்ம அதுக்கு தானே போகிறது. இப்போ ஃபஸ்ட் போல் வந்துருக்கோம், ஐஸ் ஓர.
வாடிக்கையாளர்களே, இந்த இடம் விற்பனை. நான் பார்த்து கொண்டு இந்த இடம் விற்பனை. இந்த கல்லிலிருந்து முப்பத்தி ஆறு அடி அகலம், ஐம்பது அடி நீளம். முப்பத்தி ஆறு அடி அகலம், ஐம்பது அடி நீளம். North facing, north facing C M D A approval உள்ளது. ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப பிரித்தும் தரப்படும். வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப பிரித்தும் தரப்படும். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.